ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கிடையாது. சிவபெருமானிடம் கேட்குறதுக்கு வேண்டிக்கிறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல பிள்ளைகள், நல்ல பெற்றோர், நல்ல குடும்பம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்காண்டி அவங்களோட நம்ம நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நமக்காண்டி எதுக்கும் வந்து நிற்கிறவங்க, இப்படி நம்ம சிவபெருமான்கிட்ட கேட்குறதுக்கான நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்ம வேண்டிக்கிட்ட அனைத்தையும் கொடுப்பாரு. கண்டிப்பாக நம்ம வேண்டுதல் ஒரு அது என்ன எப்படி சொல்கிறது, வேண்டுதல் வந்து உண்மையாகும் பட்சத்தில் அவர் வந்து நமக்கு எல்லாமே நமக்கு கொடுப்பாரு. நியாயமான விஷயத்துக்கு சிவபெருமானிடம் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிவபெருமான் நிச்சயமாக நீங்கள் கேட்டது அனைத்தையும் கொடுப்பாரு. பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, சிவபெருமானின் ஆசீர்வாதம் மிக முக்கியம்.